Dear children, welcome to our channel Grammar in Hands. இந்த வீடியோவில் ஆறாம் வகுப்பு கணக்கு மூன்றாம் பருவம் இயல் ஒன்று பின்னங்கள் பயிற்சி ஒன்று ரெண்டுக்குரிய கணக்குகளில் மேற்சிந்தனை கணக்குகளுக்கு கீழே வர ஆறு, ஏழு மற்றும் எட்டாவது கணக்குகளுக்குரிய விடைகளை விளக்கமாக டிஸ்கஸ் பண்ணலாம். பயிற்சி ஒன்றில் ஒன்று முழுவதும் மற்றும் ஒன்றில் இரண்டில் இருக்கிற ஒன்று முதல் ஐந்து கணக்குகளுக்கான வீடியோ நம்மளோட சேனலில் ஏற்கனவே போஸ்ட் பண்ணிக்கிறோம். இந்த வீடியோ மட்டும் அல்லாமல் ஆறாம் வகுப்பு பொறுத்தளவுக்கு மூன்றாம் பருவத்துக்குரிய கணக்கு, அறிவியல், சமூக அறிவியல் பாடத்தில் இருக்கிற எல்லா வினா விடைகளுக்கும் கணக்குகளுக்குமான வீடியோ நம்மளோட கிராமர் இன் ஹேண்ட் சேனலில் ஆல்ரெடி போஸ்ட் பண்ணிக்கிறனால நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அதன் மூலமாகவே படிச்சீங்கன்னா நீங்கள் எளிமையான முறையில் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் நிச்சயமாக உங்களுடைய மதிப்பெண் உயரும். இப்போ ஆறாவது கணக்கு பார்க்கலாமா? என்ன சொல்கிறாங்கன்னா, நான் யாருன்னு கண்டுபிடிங்கிறாங்க. அப்போ பின்னம், ஒரு பின்னம் நம்ம கண்டுபிடிக்க போகிறோம். அந்த பின்னத்தில் வர தொகுதி பகுதி எல்லாமே ஓர் இலக்க எண்ணுன்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்போ ஃபஸ்ட்டு ஓர் இது வந்து இது வந்து உங்களோட குறிப்புக்காக எழுதுகிறோமா, ஓர் இலக்க எண்கள். ஓர் இலக்க எண்கள்னால் என்னென்னா ஜீரோவிலிருந்து ஒன்பது வரைக்கும் போகிறத ஓர் இலக்க எண்கள். பத்துன்னு சொல்லும்போது இரண்டு இலக்க இல்லை, நம்ம ஜீரோ விட்டலாம், பின்னத்தில் ஜீரோ போட முடியாது இல்லையா? ஆனால் நான் என்ன பண்ணுறேன்னா ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒன்பது. அடுத்து என்ன சொல்கிறாங்கன்னா, என்னுடைய தொகுதி மற்றும் பகுதியின் கூடுதல் மூன்று மடங்கு. அப்போ தொகுதியும் பகுதியையும் கூட்டினா என்ன வரணும்னா மூன்றின் மடங்கு. அது என்னம்மா மூன்றின் மடங்கு? மூன்றின் மடங்குன்னா மூணாம் வாய்ப்பாடு. மூணு ஆறு ஒம்பது பன்னெண்டு பதினஞ்சு பதினெட்டு இருபத்தொன்று இருபத்தி மூ சாரி இருபத்தி நாலு இருபத்தி ஏழு முப்பது அந்த மாதிரி போய்கிட்டே இருக்கும். அடுத்தது என்ன சொல்கிறாங்கன்னா, தொகுதி பகுதி இரண்டையும் பெருக்குனீங்கன்னா நாலின் மடங்கு வரணுமாமா. அப்போ நாலின் மடங்குன்னா என்ன அர்த்தம்னா நாலு இருநாங்க எட்டு முன்னாங்க பன்னெண்டு நானாங்க பதினாறு ஐநாங்க இருபது ஆறுநாங்க இருபத்தி நாலு எழுநாங்க இருபத்தி எட்டு எட்டுநாங்க முப்பத்தி ரெண்டு ஒம்பத்து நாங்க முப்பத்தாறு பைத்து நாங்க நாற்பது அப்படின்னு சொல்லி என்ன ஆகிட்டு இருக்கும், போய்கிட்டே இருக்கும். சரி, அப்போ நான் யாருன்னு கேட்குறாங்க. நம்மளோட கண்டிஷன் என்ன, இதுக்குள்ளே தான் நம்பர் எடுக்கணும். கூட்டினா என்ன வரணும், மூணின் மடங்கு வரணும். இப்போ ஒன்றே ரெண்டே கூட்டினா மூணு, மூணின் மடங்கு வந்துருச்சு. ஆனால் ஒன்றே ரெண்டே பெருக்குனா ரெண்டு தானே, நாலின் மடங்கு வந்திருக்கா? வரல. சரி, ஒன்றையும் மூணையும் கூட்டினாங்க, ஒன்று மூணு நாலு, நாலின் மடங்கு வந்துருச்சு. ஆனால் இதில் வரல. இப்படியே நம்ம போட்டுக்கிட்டே போகணும். இப்போ சப்போஸ் நான் என்ன பண்ணுறேன்னா ஒன்று ஏழையும் கூட்டணுமா, ஒன்றும் ஏழும் எவ்வளோ வருது, எட்டு. அப்போ எட்டாவது எட்டுங்கிற எண் மூணாம் வாய்ப்பாட்டில் வருதா? இல்லை. அப்போ போட முடியாது. அடுத்து என்ன பண்ணுறேன்னா ஒன்றையும் ஒன்பதையும் கூட்டுறேன். ஒன்று ஒம்பது எவ்வளவு, பத்து. பத்து மூணாம் வாய்ப்பாட்டிலே வரல, நாலாம் வாய்ப்பாட்டிலே வரல. அப்போ என்ன பண்ணலாம்? இப்போ நான் என்ன பண்ணுறேன்னா ஒன்றையும் எட்டையும் எடுத்துக்கோங்க. இப்போ ஒன்று பை எட்டு எடுத்துக்கிறோம். கூடுதல் கண்டுபிடிங்க. கூடுதல் வந்து ஒன்று ப்ளஸ் எட்டு, தொகுதியும் பகுதியும் கூட்டினா ஒம்பது வருது. மூணின் மடங்கு வருதா? வருது. ரைட்டு. அப்போ இது மூன்றின் மடங்கு. ஓகே. அடுத்து பெருக்கு தொகை, பெருக்கு தொகை, பெருக்கு தொகை எங்க பெருக்கு தொகைன்னு கொடுத்துருக்காங்களா? பெருக்கற் பலன் கொடுத்துருக்குறாங்க. நீங்கள் பெருக்கற் பலன் புக்கை பார்த்து எழுதிக்கிங்க. பெருக்குங்க, ஒன்றை எட்டையும் பெருக்குங்கன்னா ஓர் எட்டு எட்டா, எட்டு வந்து நாலாக நா அப்போ அதாவது கூட்டுன்னா மூணின் மடங்கு வரணும், வந்துருச்சு. பெருக்குன்னா நாலின் மடங்கு வந்துருச்சு இல்லையா? அப்போ நாலின் மடங்கு வந்துருச்சு. அப்போ அதனால் இது என்னது? ரைட்டு. அப்போ ஒன்று பை எட்டாக இருக்கலாம். ஏன் ஒன்று பை எட்டாக மட்டும்தான் இருக்க முடியுமா? இன்னொரு எக்ஸாம்பிள் எழுதுறேன். நான் என்ன பண்ணுறேன்னு கேட்டிங்கன்னா மூணையும் ஒம்போதையும் எடுத்துக்கிறேன். மூணையும் ஒன்பதையும் எடுத்துக்கிறேன். இப்போ மூணு பை ஒம்பது போடுங்க. கூடுதலுக்கு கூடுதல்னா மூணு ப்ளஸ் ஒம்பது ஈக்குவல் டு பன்னெண்டு. மூணின் மடங்கு வந்துருச்சா? ஏன்னா பன்னெண்டு மூணின் மடங்கு வருது. அடுத்து பெருக்கல் பலன் சுருக்கமாக எழுதுறேன், நீங்கள் எழுதிக்கிங்க. பெருக்குங்க, மூணு பெருக்கல் ஒம்பது. அப்போ என்ன ஆகுது? மூவொம்ப இருபத்தி ஏழு, மூவொம்ப இருபத்தி ஏழு வருதா? இது வந்து கூடுதல் வந்துருச்சு ரைட்டா. ஆனால் பெருக்கல் பலன் நாலின் மடங்கா வரல. அடுத்து சரி நாலு எட்டு எடுத்துக்கிறேன். நாலு பை எட்டு எடுத்துக்கலாம். நாலு பை எடுத்து எடுத்துக்கினா கூடுதல் நாலு கூட்டல் எட்டு ஈக்குவல் டு பன்னெண்டு, மூணாம் வாய்ப்பாட்டில் வருது ரைட்டு. பெருக்கல் பலன் நாலு பெருக்கல் எட்டு, நாலு எட்டு முப்பத்தி ரெண்டு, நா நாலின் மடங்குல வருதா? வருது. அப்போ ரைட்டு. அப்போ இங்கே ஒன்று வந்துச்சு, இங்கே ஒன்று வந்துச்சு. இவ்வளவு தானா? இன்னும் ரெண்டு மூணு வர சான்ஸ் இருக்குது. அதனால் விடை என்ன பண்ணலான்னு கேட்டிங்கன்னா ஒன்று பை எட்டு கமா நாலு பை எட்டு மற்றும் பல விடைகள். இது மாதிரி இன்னும் ரெண்டு மூணு விடைகள் கூட வரலாம் அப்படின்னு சொல்லி நீங்கள் என்ன பண்ணணும், எழுதலாம். உங்களுக்கு வந்து நாலு பை எட்டு மற்றும் பல விடைகள் அந்த மாதிரி விடைகள் கொடுத்துருக்காங்க. ஆனால் நம்ம ஒன்று பை எட்டால் வருது இல்லைம்மா, ஒன்று எட்டு ஒம்பது மூணு ஒம்பது ஓர் எட்டு எட்டு இரு நான்கு எட்டு ரெண்டு வருது இல்லைம்மா. அதனால் நம்ம என்ன பண்ணிக்கலாம், அதையும் எழுதிக்கலாம். வீடியோவை பாஸ் பண்ணி வச்சுட்டு நீங்கள் எழுதி எழுதிக்கிங்க. அடுத்த கணக்கு பார்க்கலாமா? அடுத்தது வந்து ஏழாவது கணக்கு என்ன சொல்கிறாங்கன்னா ஒன்று மூணு ஒன்று பை மூணுக்கும் மூணு மூணு பை ஆறுக்கும் இடையே உள்ள வேறுபாடு. இது தனி வேறுபாடுனா இதை கழித்து வச்சுக்கிறதாமா. இது கூடயே உள்ள வேறுபாடு இது ரெண்டை கழித்து வச்சுக்கணுமாமா. இந்த கழிச்ச விடையும் இந்த கழிச்ச விடையும் கூட்டணும். இதற்குரிய வேறுபாட்டையும் இதுக்குரிய வேறுபாட்டையும் கூட்டு. இப்போ நம்ம கணக்கு கவனமாக படிக்கணும். இப்போ ஒன்று மூணு பை மூணு கலப்பு பின்னம். அப்போ மூவொன்று மூணு ஒன்று நாலு, மூவாயிரம் பதினெட்டு ஒன்று பத்தொம்போது பை ஆறு. வேறுபாடுன்னு சொல்லி சொல்லும் பொழுது நான் ஏற்கனவே சொன்னேன், நாலு பை மூணு ஃபஸ்ட்டு போடாதீங்க, முழு எண்ணை பாருங்கள். இங்கே முழு எண் மூணு இருக்கிறனால இதுதான் பெருசு. அப்போ பத்தொம்போது பை ஆறு எழுதி கழித்தல் தான் என்ன பண்ணணும், நாலு பை மூணை எழுதுங்க. அப்போ ஆறுக்கும் மூணுக்கும் மீச்சியமாக நம்ம என்ன பண்ணி வச்சுக்கிறோம், ஆறு போட்டிருக்கிறேன். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி என்ன பண்ணிக்கலாம், மூணா பை ஆறு வந்து மூணால் வகுப்படும், அதனால் ஆறுன்னு போட்டுக்கலாம். இருந்தாலும் நம்ம போட்டு காமிக்கணும். இது இரட்டை எண்ணெய் இருக்கனால ஃபஸ்ட்டு ரெண்டால் வகுங்க. மூவிரெண்டு ஆறு, மூணு வகுக்காது, அப்படி போடுங்க. மறுபடி மூணால் ரெண்டால் வகுக்க முடியாது, ரெண்டுமே ஒற்றை எண். அப்போ ஓர் மூணு மூணு ஓர் மூணு மூணு. அப்போ மீச்சியமான ஓட்டு என்ன பண்ணிக்கலாம், இரு மூணு ஆறுன்னு நீங்கள் சைடில் போட்டு வச்சுக்கோங்க. ஆறு எடுத்தாச்சு. ஆறுக்கு ஆறு இருக்கனால பத்தொம்போதுக்கு பத்தொம்போது, கழித்தலுக்கு கழித்தல்.
மூவி ரெண்டு ரெண்டு மூணு ஆறு, இது மூணுங்கிறது ரெண்டு மடங்கு ஆயிடுச்சு. அப்போ இதை ரெண்டு மடங்காக்குனா இரு நான்கு எட்டு, பத்தொம்போதில் எட்டு போனால் பதினொன்று பை ஆறு அப்படியே வச்சுக்கோங்க. இங்கே பார்த்தீங்கன்னா நாலாறு இருபத்தி நாலு ஒன்று இருபத்தஞ்சு பை ஆறு, இரு மூணு ஆறு ஒன்று ஏழு பை மூணு. மறுபடியும் நம்மளுக்கு ஆறு மூணு தான் இருக்குது. இதே மீச்சியமாக வச்சுக்கலாம். ஆறை காமனாக எடுக்கிறோம். ஆறுக்கு ஆறு இருக்குன்னா இருபத்தஞ்சுக்கு இருபத்தஞ்சு, இரு மூணு ஆறுங்கனால ஈரேழு பதினாலு, இருபத்தஞ்சில் பதினாலு போச்சுன்னா பதினொன்று பை ஆறு கூட்டுறோம். இப்போ இந்த கூடுதல் என்னது? இதுவும் பதினொன்று பை ஆறு. இந்த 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 வேறுபாடும் பதினொன்று பை ஆறு, இந்த வேறுபாடும் பதினொன்று பை ஆறு. அப்போ கூட்டணும். ரெண்டாருக்கு ஒரு ஆறு காமனாக எடுத்துக்கிட்டு ஆறுக்கு ஆறு இருக்கனால பதினொன்று பதினொன்று கூட்டினா இருபத்தி ரெண்டு பை ஆறு அப்படி வச்சுக்கலாமான இல்லை. இது ரெண்டுமே இரட்டை எண்ணாக இருக்கிறனால ரெண்டால் வகுக்கும். ரெண்டால் வகுக்கும்போது மூவிரெண்டு ஆறு பதினோரு ரெண்டு இருபத்தி ரெண்டு, அப்போ பதினொன்று பை மூணுன்னு வரும். எகைன் இது தகா பின்னமாக இருக்கிறனால நம்ம என்ன பண்ணணும்? கலப்பு பின்னமாக மாற்றணும். பதினொன்று மூணால் வகுத்தா மும்மூணு ஒம்பது போக மீதி ரெண்டு இருக்குமா? ரெண்டு பை மூணுன்னு சொல்லி போட்டுக்கணும். இதை தான் விட. அப்போ என்ன பண்ணுறோம்? ஃபஸ்ட்டு வேறுபாடு கண்டுபிடிக்கலான்னு பார்க்குறோம். கலப்பு பின்னமாக இருக்குது, தகா பின்னமாக மாற்றுறோம். உடனே கழிக்கிறோமா? இல்லை இல்லை. எது வந்து முழு எண் பெருசுன்னு பார்த்து அதை முன்னாடி போட்டு கழித்து ஒரு விடையை வச்சுக்கிறோம். ரெண்டாவது அதே மாதிரிக்கு கலப்பு பின்னத்தை தகா பின்னமாக மாற்றி முழு எண்ணை பொறுத்து எது ஃபஸ்ட்டு நம்ம எழுதணும் எது செகண்ட் எழுதணும்னு போட்டு மீச்சியமாக கண்டுபிடிச்சி கழித்து தனியாக வச்சுக்கிறோம். அப்புறம் அந்த ஃபஸ்ட்டு கழிச்ச விடையும் செகண்ட் கழிச்ச விடையும் நம்ம என்ன பண்ணிக்கிறோம்? கூட்டிக்கிறோம். அவ்வளோதான். ரைட். அடுத்து எட்டாவது கணக்கு, மூணு மூணு பஞ்சு எண்ணத்தை பெற இது வந்து எந்த பின்னத்துலேருந்து எந்த பின்னத்தை கழிக்க வேண்டும்னு கேட்குறாங்க. இப்போ ஒரு எக்ஸாம்பிளுக்கு என்ன சொல்கிறாங்கன்னா, நம்மளுக்கு வந்து விடை ஏழு வேணும். அப்போ பத்துலேருந்து எதை கழிக்கணும்னு கேட்குறாங்க. நம்மளுக்கு விடை ஏழு வேணும்னா பத்துலேருந்து எதை கழிக்கணும்னா நம்ம என்ன பண்ணுவோம்? மூணை கழிக்கணும் டக்குன்னு சொல்லிடுவோம். அந்த மூணு எப்படி வரும்? பத்துலேருந்து ஏழை கழிச்சதுனால மூணு வருது. அப்போ அந்த பெரிய பின்னத்துலேருந்து சின்ன பின்னத்தை கழிச்சோம்னா இன்னொரு பின்னம் கிடச்சிரும். அவ்வளோதான். அப்போ என்ன பண்ணிக்கிறோன்னா இதுதான் இது இதிலிருந்து இதை கழிக்கணும். அப்போ நம்ம என்ன பண்ணிக்கிறோம்? கணக்கு எழுதிக்கிறோம். ஒம்பத்தேழு அறுபத்தி மூணு மூணு அறுபத்தாறு பை ஏழு கழித்தல் கழித்தல் மூவஞ்சு பதினஞ்சு ஒன்று பதினாறு பை அஞ்சு. அடுத்து ஏழுக்கு அஞ்சுக்கு மீச்சி இங்கே போட்டிருக்கிறேன்டா பார்த்துக்கங்கடா. இன்னொரு முப்பத்தஞ்சு வந்திருக்குது. இன்னும் சொன்ன மாதிரி பகா எண்களில் அஞ்சு ஏழு அடுத்தடுத்த பகா எண்கள். இப்போ மீச்சிமன்னா ஏழு முப்பத்தஞ்சுன்னு நம்ம போட்டுக்கலாம். இப்போ முப்பத்தஞ்சு எடுத்துட்டோம்னா ஏழாம் வாய்ப்பாட்டில் எத்தனை தடவை அஞ்சு வருது? முப்பத்தஞ்சு எத்தனை அஞ்சு முப்பத்தஞ்சு? ஐஏழு முப்பத்தஞ்சு. அப்போ இது என்னால் பெருக்கணும்? ஆறால் பெருக்கணும். எதை ஆறால் பெருக்கணும்? அறுபத்தி ஆறை ஆறால் பெருக்கணும். அறுபத்தி ஆறு ஆறால் பெருக்கணும்னா முந்நூற்றி முப்பது. கழித்தலுக்கு கழித்தல். அப்போ ஏழஞ்சு முப்பத்தஞ்சு. அப்போ இதை எதால் பெருக்கணும்? ஏழால். பதினாறு ஏழு நூற்றி பன்னெண்டு. இப்போ முந்நூற்றி முப்பதில் நூற்றி பன்னெண்டு போனால் இரநூத்தி பதினெட்டு. சாரி இரநூத்தி பதினெட்டு. இரநூத்தி பதினெட்டு பை முப்பத்தஞ்சு. இந்த இரநூத்தி பதினெட்டை முப்பத்தஞ்சாவது படி சொல்ல முடியாது இல்லையா? நான் முப்பத்தஞ்சால் வகுத்து போட்டிருக்கேன். நான் வகுத்து போட்டீங்கன்னா இந்த மாதிரி கலப்பு பின்னம் வரும். நம்ம கலப்பு பின்னமாக போடலைன்னா ஒரு அரை மார்க் குறைப்பாங்க, குறைக்காமலும் இருப்பாங்க. ரைட். அடுத்த கணக்கு அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Thank you.